ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி vlog பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே அன்னைக்கு ஈவினிங்லேருந்து எடுக்க ஆரம்பித்தேன். ஈவினிங்லேருந்து நைட் ரொட்டீன் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈவினிங் ஆனதும் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் வாசலை பெருக்கி இன்றைக்கி கோலம் போடுறேன். ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால மோஸ்ட்லி வந்து கோலம்லாம் போடுறதில்ல. வாசலை பெருக்கி தண்ணி மட்டும் தெளித்து விட்டுறது, இல்லைன்னா கழுவி விட்டுறது. இங்கே டைல்ஸ் மாதிரி போட்டிருக்கிறதுனால என்ன தான் நம்ம கோலம் போட்டாலுமே அது தெரிய போகிறதில்ல. மேபி கலர் கோலம் போட்டால் ஓரளவுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பட் டெய்லி நம்ம வந்து கலர் கோலம்லாம் போட முடியாது இல்லையா? அதனால் சும்மா சின்னதாக ஒரு கோலம் மட்டும் நான் போட்டிருந்தேன். காற்று பார்த்தீங்கன்னா நல்லா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனாலேயே நம்ம வாசை பெருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம் அப்படின்னாலே ரொம்ப மோசமாக ஆகிடும். மண் எல்லாம் மூஞ்சில் படும், அந்த மாதிரி தான் இருக்குது. மோஸ்ட்லி வந்து அதனால தான் நான் எப்போல்லாம் காற்று அடிக்காத நேரமாக இருக்கும், ஆஃப்டர்நூன் டைம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருக்க மாதிரி இருக்கும், காற்றே இருக்காது. அந்த டைம்லாம் நான் வந்து பெருக்கி அள்ளி கொட்டிடுவேன். அப்படி பண்ணும்போது நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாகிடும். மற்ற நேரம்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒன்று ரெண்டு குப்பையும் பறந்து வீட்டுக்குள்ளே வந்துடும். அதனாலே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அடுத்ததாக வந்து ஆழம் கரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டுட்டு ஆழம் கரைக்க போகிறேன். இது எதுக்காகன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸில் வந்து கேட்டிருந்தீங்க. கண் திருஷ்டிக்கு தான் சொல்லுவாங்க. கண் திருஷ்டி இருக்குது அப்படின்றப்போ இதை வந்து வீட்டு வாசலில் வைக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ரெகுலராகவே வந்து வைக்கணும். இதில் ஒன்றும் இல்லை, சுண்ணாம்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு மஞ்சள் தூள் போட்டிங்கன்னா இந்த மாதிரி ரெட் ஆகிடும். அதில் வந்து ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். வெத்தலை இருந்துச்சு அப்படின்னா அது கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இதை போட்டு வாசலில் நம்ம வைக்கிறோம் அப்படின்றப்போ ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல. நான் வந்து வைக்கிறேன் ரேண்டமாக. என்றைக்கு எனக்கு ரொம்ப அந்த தண்ணி வற்றி போயிடுதோ அன்னைக்கு வந்து நான் வந்து மாற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் சாமிலாம் கும்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பிராணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, அதை தான் வந்து கேஸ் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப எரியிற அளவுக்குலாம் நீங்கள் விட்டுறக்கூடாது. லைட்டாக வந்து அந்த நெருப்பு பிடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தூபக்கால் இருக்கும் இல்லையா, அதில் வந்து எடுத்து வச்சிடணும். அதுலேயே வந்து அது நல்லா எரிஞ்சு நெருப்பானதுக்கு அப்புறமா நம்ம கடையில் விற்கும் பாருங்க இந்த சாம்பிராணி, அந்த சாம்பிராணி வாங்கி நல்லா கொட்டி வீடு ஃபுல்லாக காட்டினோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக இருக்கும். நம்மளுக்கே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் கிடைக்கும். என்றைக்கெல்லாம் நம்மளுக்கு டைம் கிடைக்குதோ, என்றைக்கெல்லாம் முடியுதோ அன் அன் அன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம வந்து சாம்பிராணி போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி தான் பண்ணுறேன். ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் கிடைக்கும். வீடே பார்த்திங்கன்னா நல்ல பாசிட்டிவாக இருக்கும். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு தம்பிக்கு வந்து அவனோட வாட்டர் பாட்டிலில் கொஞ்சமாக ஃப்ளாஸ்க்லேருந்து கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி வச்சேன். அவனுக்கு குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் வந்து ஊற்றி வச்சிடுறது. சரி ஊற்றி வச்சுட்டு கீழே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு மேலே வந்து பார்த்தா ஒரு பெரிய சம்பவமே நடந்துருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூனை எப்படி உள்ளே வந்துச்சுன்னே எனக்கு தெரியல. உள்ளே வந்து ஒரு பெயிண்ட் பண்ணியிருந்தோம் பாருங்கள், ஒரு பாட்டில் அழகாக நான் காட்டியிருப்பேன் ஏற்கனவே ஒரு வீடியோவில். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை வந்து நான் மேலே வச்சுருந்தேன். ஒரு ஷெல்ஃப் மாதிரி குட்டியாக இருந்தது கிச்சனில், அந்த இடத்துல வச்சுருந்தேன். எப்படி அதை தள்ளி விட்டு உடஞ்சுதுன்னு எனக்கு உண்மையாக தெரியவே இல்லை. நான் உள்ளே வந்து பார்க்குறேன், நான் தாப்பால் ஓப்பன் பண்ணுறேன், பூனை வந்து ரூம்லேருந்து வேகமாக ஓடி போகுது. அந்த இடத்துல எல்லாம் உடஞ்சி கிடக்கு. எனக்கு பார்த்தது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி என்னடா இது இந்த மாதிரி உடச்சிருக்கேன், அதுவும் பார்த்தீங்கன்னா கிளாஸ் வேறையா, ஃப்ரைடே அதுவுமா இந்த மாதிரி உடச்சிருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. சரி போ தெரியாமல் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே பாசிட்டிவாக எடுத்துகிட்டு அது எல்லாத்தையும் வந்து குப்பையில் எடுத்து போய் போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறமா இன்றைக்கி டின்னர் ரெடி பண்ண போகிறேன். இன்றைக்கி டின்னருக்கு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நவதானிய தோசை இருக்கு இல்லையா, அது நிறைய வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுதான் மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அதுக்கு வந்து காம்பினேஷனாக வந்து தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணியிருந்தேன். தேங்காய் சட்னி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் பச்சை மிளகா தூக்கலாக போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி வந்து தோசை எப்படி ரெடி பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து குட்டி குட்டியாக வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கேன். மாவு பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து புளிச்சு வந்திருக்கு. நவதானிய தோசைலாம் வந்து வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த கம்பங்கூழ், கேழ்வரகு கூழ் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இதுவுமே வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ வந்து குட்டி குட்டியாக நான் வந்து தோசை ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த தோசைக்கு சென்டரில் வந்து கேரட் இல்லைனா பீட்ரூட் அந்த மாதிரி சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொன்று நம்மளுக்கு கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி பீட்ரூட் தான் வந்து சேர்த்துருந்தேன். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து ஆயில் விட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து குக் ஆகிடும். திருப்பி போட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது பார்க்கக்குள்ளேயே உங்களுக்கு தெரியும், நல்லா ஒரு மாதிரி பன்னு மாதிரி உப்பி வந்துச்சு இந்த மாவு. ஏன்னா நல்லா வந்து மாவு புளிச்சிருந்தது அப்படின்றதுனால உப்பி வந்துச்சு. ஆனால் நவதானிய தோசையை பொறுத்த வரைக்கும் மாவு வந்து ரொம்ப புளிக்க வச்சிடாதீங்க. ஓரளவுக்கு மாவு பச்சை வாசனை போகிற வரைக்கும் இருந்தாலே போதும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு செட் ஆகும். பார்த்தீங்கன்னா சூப்பராக குட்டி தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. சட்னி கொஞ்சமாக விட்டுட்டு தம்பிக்கு கொடுத்துட்டேன். அவன் அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அதுக்கிடையிலேயே கொஞ்சம் பெரிய தோசையாக ஊற்றி நானும் வந்து சாப்பிட்டேன்.
நமக்கு கொஞ்சமாவது இந்த மாதிரி கொஞ்சம் சத்தானதெல்லாம் உள்ளே தள்ளணும் அப்படின்னா தான் உயிர் வாழ முடியும். இல்லைன்னா வந்து கொஞ்சம் பேன் ஆகிடுவேன். அப்படி தான் ஏதோ சாப்பிட்டுட்ருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு தம்பிக்கு வந்து பால் ஆற்றி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதுதான் பண்ண போகிறேன். தூங்க போகிறதுக்கு முன்னாடி இப்போல்லாம் வந்து கொஞ்சம் பால் முடிஞ்ச வரைக்கும் கொடுத்துட்றேன். மோஸ்ட்லி வந்து மார்னிங் மட்டும் தான் குடிப்பான், நைட் டைமில் குடிக்க மாட்டான். இடையில எப்போவாவது பசிச்சுதுன்னு கேட்டேன்னா தான் கொடுக்கறது. இன்றைக்கி வந்து சரி கொடுக்கலான்னு சொல்லிட்டு வெயிட் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்சிட்டே இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொட்டுக்கடலை மாவு தான் வந்து ரெடி பண்ணி நான் வந்து ஆற்றி கொடுக்குறேன். முன்னாடி பூஸ்ட் கொடுத்துட்ருந்தேன். அது கொடுக்கறதுனால எந்த பிரோஜனமும் இல்லைன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். இருந்தாலும் ஒரு ஃப்ளேவருக்கு சும்மா கொடுப்போம், ஏன்னா கேட்டுகிட்டே இருக்கானேன்றதுனால தான் கொடுத்துட்ருந்தேன். பட் இப்போ இந்த மாதிரி பவுடர் வந்து ஆற்றி கொடுக்குறேன். அது குடிக்க மாட்டான்றதுனால தான் நான் வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணாமல் இருந்தேன். இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ எப்படியாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்துட்ருக்கேன். பால் ஆற்றிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா திடீர்னு பூனை சத்தமாக, அது என்ன சத்தம்னு தெரில, ஒரு மாதிரி சத்தம் கேட்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் ஜர்க் ஆகிடுச்சு. தம்பியும் வந்து உடனே பயப்படுறான் அப்படின்றதுனால சரி கதவை தாப்பா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தாழ்பால் போட்டு லைட்லாம் ஆஃப் பண்ணேன். லைட் ஆஃப் பண்ணிட்டும் திடீர்னு ஏதோ ஒரு கன்ஃபியூஷனால தான் திரும்பி திரும்பி பார்க்குறேன், என்ன இந்த லைட் நம்ம போடவே இல்லை, இந்த லைட் எப்படி எரியுது? நமக்கு வந்து ஏதாவது ஒரு திடீர்னு கொஞ்சம் பயப்படுற மாதிரி ஆகிட்டோம் அப்படின்னா எது எல்லாத்துலேயும் ஒரு சந்தேகம் வரும்ல, அந்த மாதிரி தான் எனக்கு கொஞ்சம் இருந்துச்சு. அப்புறம் லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். துணி மடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து கையாலேயே நல்லா நீவி விட்டு ஓரளவுக்கு கையாலேயே அயன் பண்ணிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் நான் வந்து துணி மடித்து வைப்பேன். அப்போ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். துணி மடிக்கிறது மட்டும் யார் மடித்து வச்சாங்கனாலும் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதுவே டைம் கிடைக்கல அப்படின்றப்போ நானே கொஞ்சம் ஏனாதனமாக தான் மடித்து வைப்பேன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி ஓரளவுக்கு மடித்து வச்சுட்டு என் சின்ன தம்பி வந்தான், அதனால் சரி மாடியில் கொஞ்சம் வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிருந்தேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவாவது இந்த மாதிரி வந்து நைட்டில் மூன் வாக்கிங்னு சொல்லுவாங்கள்ல, நைட் டைமில் இந்த மாதிரி வாக்கிங் போனால் ரொம்ப நல்லதான். மெயினாக வந்து இர்ரெகுலர் பீரியட், பிசிஓடிக்கு வந்து இது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லிட்டு நிறைய டாக்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் சயின்டிஃபிக்காக வந்து அதை ப்ரூஃப் பண்ணியிருக்காங்களாம். எப்படின்னா மென்ஸ்ட்ரல் சைக்கிள்க்கும் அந்த மூணுக்கும் வந்து ஏதோ கனெக்ஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அதை பற்றிலாம் சரியாக தெரியாது. சரி நல்ல விஷயம் யார் சொன்னாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து இந்த மாதிரி வாக்கிங் வந்து போயிட்டுருக்கேன்.
மேலே வாக்கிங்லாம் போயிட்டு தம்பி வந்து முன்னாடியே தூங்கிட்டான். அவனை தூங்க வச்சுட்டு தான் கதவை தாழ்பால் போட்டுட்டு தான் போயிருந்தோம். தூங்கினதுக்கு அப்புறமா இப்போ வந்து கிச்சனில் இருக்க சின்ன சின்ன வேலைகளை வந்து சத்தம் இல்லாமல் பார்த்துட்டு இருந்தேன். நைட்டு எப்பவும் பண்ணுறது தான், லைட்டாக வந்து தொடச்சி விட்டுட்டு தூங்க போகிறது. ஸோ வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் சாதம் தெரிச்சிடுச்சு, அதனால ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறனால அதை மட்டும் லைட்டாக வந்து நான் ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு இருந்தேன். இதுக்கப்புறமா நம்ம மணி பிளான்ட்லாம் எடுத்து நான் வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறேன். மணி பிளான்ட் வளர்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தட் எனக்கு தெரிஞ்சு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா, நம்ம மணல் இருக்கு இல்லையா, மணல், செம்மண், அப்புறம் வந்து தேங்காய் நார் இருக்கு இல்லையா, தேங்காய் நார் வந்து நம்ம வந்து அந்த கட் பண்ணி கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துட்டு அப்படியே ஒரு த்ரீ லேயர் மாதிரி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் வந்து செடி வச்சுட்டு டெய்லி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். டூ டேஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றணும். இதை ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு வந்து மணி பிளான்ட் வர வளருது. மெயினாக வந்து மணி பிளான்ட் வளர்க்குறதுக்குமே வந்து இந்த ராசியில் இருக்கிறவங்க தான் வந்து வீட்டில் வைக்கணுங்கிற மாதிரி சில ரூல்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அஸ்ட்ராலஜியை நம்புறவங்களா இருந்தால் அது உங்களுக்கு புரியும். ஸோ எனக்கு அதை பற்றி சரியாக தெரியல. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.